கார்த்திகாவுக்கு ஹாய் சொல்லணுமா? Hi Karthika sister. Hi Krishnamurthy, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆமாம், விஷ் பண்ணுங்க. அக்காவுக்கு பர்த்டே இன்னைக்கு. யார் யார் விஷ் பண்ணலையோ விஷ் பண்ணுங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே.
ஹாய் வணக்கம் சசிகுமார். ஹாய் மணி, வணக்கம். ராபின் ஹாய். தேங்க்யூப்பா, thank you so much. தலா நீ விஷ் பண்ணியா ஃபர்ஸ்ட்டு? என் தலைவர் விஷ் பண்ணாம இருப்பாரா? நேற்று போட்ட லைவ்ல போய் பாருங்க. Thank you Krishnamurthy, thank you so much. முதுகெல்லாம் வலிக்குது, முடியல. ஆமா, நல் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? லைக் போடுங்க. இந்தாங்கப்பா, யாருக்கெல்லாம் வந்து பர்த்டே ஸ்பெஷல் வேணுமோ எல்லாருக்குமே எடுத்துக்கோங்க. ஸ்வீட் இன்னைக்கு ஸ்பெஷல் இதுதான். ஜேகே எடுத்துக்கலாம். ஹாய் ஷீலா, welcome. எப்படி இருக்கீங்க? Thank you Sheela, thank you so much. எப்படி இருக்கீங்கடாம்மா? நல்லா இருக்கீங்களா?
ஜேகே ஸ்வீட் வேணுமா வேணாமா சொல்லு. Sheela வாமா.
Thank you Mani brother, thank you.
Sheena, are you ready? சீனாவுக்கு எங்க வரப்போகுது வாயில பாத்து.
Sweet கொண்டாடு, அதே தான்.
நெய் மைசூர் பாக்கு வேணுமா சீனா?
எதுக்குமா ஃப்ரிட்ஜில் பெட்டி அட்டுன்னு தின்ட்டாரு? ஹாய், நீங்கள் எந்த ஊருடா ஷீலா? உங்கள் ரீல்ஸும் நல்லா இருக்கு. தா வந்தாடி தா எனக்கு ப்ரோ.
இல்ல பாய்.
சாப்பிட்டீங்க? சாப்பிடணுமா? நீங்கள் சாப்பிட்டீங்களாடா?
இந்தா.
ஹாய் அன்பு,
ஓகே.
Happy birthday B P vlog.
சாப்பிடு.
Krishnagiri, okay. Hi P R S family, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் மணிராஜா, ஹலோ. அப்பா தெலுங்குலலாம் வராங்களே. ஹாய். புது படம் நான் ஒண்ணுமே பார்க்கல. லியோட லாஸ்ட்டுக்கா. நான் அதுக்கப்புறம் எதுவுமே போய் பார்க்கல. ஐயோ அப்படியா ஷீலா? சரிம்மா. உங் உங்களுடைய வீடியோஸ்க்கு நான் அடிமைன்னு சொல்லி சொல்றாங்க ஷீலா. நம்ம ரெண்டு பேரும்
வீனஸ்கா?
வீடியோ வீடியோ ரீல்ஸ்க்கு ஷார்ட்ஸ்க்கு. தமிழ் மாதிரியே தெரியலையா? அப்ப என்ன கன்னடா மாதிரி தெரிஞ்சிச்சா? சொல்லுங்க, என்ன லாங் மாதிரி தெரியுது? டாடி அண்ணா கிட்ட சொல்லுங்க லவ் you so மச்ன்னு சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க ஷீலா. ஷீலா அண்ணா அங்க குட்டீஸ்ங்களுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் இருக்கா பாருங்க.
அவங்க வீடியோ நல்லா, ஷீலா வீடியோ நல்லா இருக்கு.
இங்க ஒருத்தி இருக்கா, அங்க இருக்கா, அது ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க ஸ்வீட் சாப்பிடலாம். மோனி ஹாய். தமிழ் வாயில.